சில கதைகள் கேட்டதும் நெஞ்சம் நெகிழும் சில கதைகள் கேட்டதும் நெஞ்சம் கணக்கும் ஆனால் நல்லதங்காலின் கதை கேட்டால் இரண்டுமே நடக்கும் நல்லதங்கால் பற்றி தெரியாதவர்கள் தமிழகத்தில் யாரும் இருக்க வாய்ப்பில்லை கதையாக பாடலாக திரைப்படமாக தமிழகம் முழுவதும் உயிர்ப்போடு வலம் வந்து கொண்டிருக்கும் மங்கை விருதுநகர் மாவட்டம் வத்தியா இருப்பு அருகல அர்ச்சனாபுரம் என்ற ஒரு அழகிய கிராமம் மா தென்னை வாழை பாக்கு தேக்கு என எத்த சிலை பார்த்தாலும் பசுமை வானம் பொய்க்காத வளமான பூமி இந்த ஊருக்கு இன்னொரு அடையாளமும் உண்டு நல்லதங்கால் பிறந்த ஊர் நல்லதங்கால் பிறந்தது பதினைந்தாம் நூற்றாண்டுல நல்லதங்காளின் தந்தை ராமலிங்கராஜா தாயார் இந்திராணி அண்ணன் நல்லதம்பி நல்லதங்கால் சின்ன பெண்ணாக இருந்தபோது தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள் நல்லதம்பி தன் தங்கையை ரொம்ப செல்லமாக வளர்த்தாரு மானாமதுரை ராஜா காசிராஜனுக்கு நல்லதங்காலை மனம் முடித்து கொடுத்தாங்க கல்யாணம் ஆகும்போது நல்லதங்காலுக்கு ஏழு வயசு காசிராஜன் நல்லதங்காலுக்கு நிறைய பரிசு பணம் கொடுத்தார் சித்திரை மாதம் கல்யாணம் வெகு விமரிசையாக நடந்தது அண்ணனும் அதில் கேற்றால போல நிறைய சீதனங்களை கொடுத்து அனுப்பினார் நல்லதங்காலும் காசிராஜனும் மானாமுதிரைக்கு புறப்பட்டாங்க நல்லதங்காலுக்கு அண்ணனை பிரிய மனம் இல்லை அழுது புரண்டரா தான் போட்டிருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாமே அந்து விழுகுது முட்டி முட்டி அழுகிறாங்க கடைசியாக நல்ல தம்பி தங்கச்சிக்கு ஆறுதல் சொன்னான் ஒரு வழியா நல்லதங்கால் மானாமதுரைக்கு புறப்பட்டு போனா நல்லதம்பிக்கு ஒரு மனைவி உண்டு அவள் பெயர் மூலி அலங்காரி அவள் ரொம்ப கொடுமக்காரி நல்லதங்கால் போன பிறகு நல்லதங்காலை பார்க்க நல்லதம்பி ஒரு தடவை கூட மானாமதுரைக்கு போகவில்லை அதற்கு காரணம் மூலி அலங்காரி தான் நல்லதங்காலுக்கு ஏழு குழந்தைகள் பிறந்தது நான்கு ஆண்கள் மூன்று பெண்கள் பிள்ளைக்குட்டிகளுடன் அவர் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தா இதெல்லாம் கொஞ்ச காலம்தான் நினைச்சது மானாமதுரில் மழையே பெய்யலை பன்னெண்டு வருஷமாக வயல்களில் விளைச்சல் இல்லாமல் மக்கள் பசியால் வாடி பட்டினியால் தவிச்சாங்க பஞ்சமும் தலை விரித்து ஆடிச்சு இப்படியே நாட்கள் கடிஞ்சது மக்களும் பஞ்சத்தில் செத்துட்டே இருந்தாங்க இந்த பஞ்சம் நல்லதங்கால் வீட்டையும் விட்டு விடலை நல்லதங்கால் தன்னுடைய அண்ணன் கொடுத்த அத்தனை சீதத்தையும் விட்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவாக்கினான் கடைசியாக அவகிட்ட இருந்தது அவளுடைய தாலி மட்டும்தான் நல்லதங்கால் யோசித்து பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சா பிள்ளைகள் பசியால் செத்து போயிடும்னு பயந்தான் ஒரு முடிவு அண்ணனோட வீட்டுக்கு கொஞ்ச நாள் போய் இருக்கலான்னு தன்னுடைய முடிவை தன்னுடைய கணவன்கிட்ட சொல்றா ஆனால் காசிராஜனோ அதை ஒத்துக்கலை ஏ பெண்ணே இந்த மாதிரி வாழ்ந்து கெட்டு போனால் ஒரு வகையில் நம்மளை சேர்க்க மாட்டாங்க கெட்டு நொந்து போனாலும் கிளையில் கூட நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க நீ போக வேண்டாம் நம்மளை கை கொட்டி சிரிப்பாங்க கஷ்டம் வர்றது சகஞ்ச தான் நம்ம தாக்கு பிடிச்சி நிற்கணும் அதுக்காக நம்ம உங்கள் அண்ணன் வீட்டை தேடி போகக்கூடாது சாணி எடுத்தாவது தப்பி பிழைப்போம் முடியும் அப்படின்னு சொல்கிறான் உடனே இதை வந்து நல்லதங்கள் பலவாறு சொன்னான் காசிராஜன் சொன்னதை நல்ல தங்கால கேட்க முடியல இனியும் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சா சந்தனம் தொட்ட என்னோட கையால நான் சாணி தொடுவனா குங்கும எடுக்க கையால நான் கூலி வேலை பார்ப்பனா அப்படின்னு சொல்லி கத்தி புலம்பி அழுகிறான் இதற்கு மேல் நல்ல தங்கால சமாதானப்படுத்த முடியாது அப்படின்னு காசிராஜன் தெரிந்து கொண்டான் சரி உன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு போய் வா பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வத்தான் காசிராஜன் நல்லதங்கால் பிள்ளைகளை பாசத்தோடு அழைத்தாள் பாருங்க பிள்ளைகளா உங்கள் மாமன் வீட்டுக்கு போவோம் அங்கே தின்பதற்கும் தேங்காய் கிடைக்கும் மாங்காய் கிடைக்கும் ஓடி விளையாட மான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறான் பிள்ளைகளும் இத்தனை நாட்களா பசியால இருக்கிறதுனால ரொம்ப ஆசையாக புறப்பட்டு போகிறாங்க நல்லதங்காலும் பிள்ளைகளும் இருந்து அர்ச்சனாபுரத்துக்கு புறப்பட்டு வந்தாங்க காடு மலையெல்லாம் தாண்டி வந்தாங்க வனாந்திரங்கள் எல்லாம் கடந்து வந்து ரொம்ப டயர்டாக வராங்க அர்ச்சனா புக்கம் பக்கம் வந்துட்டாங்க ஆனால் பிள்ளைகளுக்கு நடக்க முடியல பசி பசின்னு கத்தி அழுகிறாங்க அந்த நேரமாக பார்த்து நல்ல தம்பி அந்த பக்கம் படை வீரர்களோடு வராரு வந்த இடத்துல நல்லதங்காளையும் பிள்ளைகளையும் பார்த்தார் அந்த கோலத்தில் தன்னுடைய தங்கச்சியை பார்த்ததும் அவருக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து வந்தது ஐயோ என்ன ஆயிற்று அப்படின்னு கேட்குறாரு நல்லதங்கால் தன் வீட்டு நிலைமையே சொன்னா நல்லதம்பி அவளை தேற்றினாள் சரி தங்கச்சி இனி கவலைப்படாத நம்ம வீட்டுக்கு போ தெற்கு மூலையில தேங்காய் குவிந்திருக்கும் வடக்கு மூலையில மாங்காய் குவிந்திருக்கும் காரம் பசுவும் உண்டு போ தங்கச்சி போ அப்படின்னு சொல்றான் பிள்ளைகளுடன் பசியாறு இரு நான் சீக்கிரம் வருகிறேன் அப்படின்னு சொல்றான் நல்லதங்கால் அண்ணன் இல்லாது வீட்டுக்கு போக தயங்கினாள் அண்ணா நீயும் கூடவா என்று கூப்பிட்டாள் அம்மா நல்லதங்கால் நீ முதல்ல போ உன் அண்ணி மூலி அலங்காரி உன்னையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்வாள் நான் பின்னால் வருகிறேன் சீக்கிரம் வந்து விடுகிறேன் உன் பிள்ளைகளுக்கு விளையாட புள்ளிமான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறான் நல்லதங்கால் அண்ணன் வீட்டுக்கு அரை மனசோட புறப்பட்டு போறா அப்போது மூலி அலங்காரி வீட்டு மாடியில் இருந்தாள் நல்லதங்காலும் பிள்ளைகளும் பசியோடு தன் வீட்டுக்கு வருவதை பார்த்து விட்டாள் வேகமாகி இறங்கி வந்தாள் கதவுகளை இறுகி கதவை அடைத்தாள் ஈரமன் போட்டு அடைத்தாள் சோற்று பானையை ஒளித்து வைத்தாள் பழந்துணி ஒன்றை உடித்துக் கொண்டாள் முகத்தில் பத்து போட்டு ஒரு மூளையில் படுத்து கொண்டாள் நல்லதங்கால் வந்தாள் அண்ணி அண்ணி என்று ஆசையாக கூப்பிட்டு கதவை தட்டினால் கதவு திறக்கவில்லை கால் கடுக்குது அண்ணி கதவை திற தண்ணீர் தண்ணீர் என்று தவிக்கின்ற அந்த குழந்தைகள் அன்னம் கொடு அப்படின்னு சொல்லி கத்தரா கத்துவதை காதில கேட்காத போதே படுத்து கிடக்கிறார் மூலி நல்ல நல்லதங்காலுக்கு ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய கோபம் வந்தது நான் பத்தினியானால் கதவுள் திறக்கட்டும் என்று கட்டளையிட்டால் கதவுகளும் திறந்தன பிள்ளைகள் உள்ளே ஓடினார்கள் சுற்றி சுற்றி வந்தார்கள் எங்குமே எந்த ஒரு பண்டமும் இல்லை மூலி அலங்காரி படித்திருந்த இடத்தில் தேங்காயும் மாங்காயும் குவிந்து கிடந்தன ஓடி சென்று பிள்ளைகள் தேங்காயை எடுத்து தாவி சென்று ஒரு பிள்ளை மாங்காயை கடித்தது மூலி அலங்காரி எழுந்து உடனே அந்த மாங்காயும் தேங்காயும் பறித்து கொண்டு அழுகி போன தேங்காயும் மாங்காயும் குழந்தைகள் கையில் கொடுத்தாள் மனம் பதறிப்போனால் நல்லதாங்காள் அண்ணி என் மக்களின் பசியை ஆத்துங்கள் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்கிறான் ஆனால் மூலி அலங்காரி ஏழு வருஷமாக மக்கி போன ஒரு கோப்பையும் பச்சை மட்டையும் ஒன்றுமே இல்லாத ஒரு ஓட்டை பானையும் கொடுத்து இதை வச்சும் குழந்தைங்களுக்கு ஆக்கி போட்டுக்கோ அப்படின்னு கொடுக்குறாள் எப்படியோ கஷ்டப்பட்டு வந்தால் உடனே அந்த ஈரமான வ கோப்பையை எரிக்கிறதுக்கு முயற்சிக்கிறா அந்த பச்சை மட்டையும் எரிக்கிறதுக்கு முயப்பிட்றா உடனே உடனே சொல்கிறார் நான் பத்தினியாக இருந்தால் இந்த பச்சை மட்டை எரியட்டும் இந்த கோப்பையில் இந்த கஞ்சி பொங்கட்டும் அப்படின்னு சொல்கிறாள் அதே போல் நல்லபடியாக அந்த பச்சை மட்டும் எரிந்து பானை ஓட்டையும் ஒழுகாமல் பானையும் கூழும் வலிந்து அழகாக பெருக்கெடுக்குது பிள்ளைகள் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க உடனே அந்த பிள்ளைகளுக்கு அதை கொடுக்கணும்னு க நினைக்கிறா இதை பார்த்து வந்து மனம் தாங்காத அந்த மூலியங்காரி உடனே அந்த பானையை உடைக்கிறான் உடைஞ்சி ஓடிய அந்த கஞ்சியும் அந்த குழந்தைங்க பசினால் எடுத்து பருகிறாங்க நல்லதங்கால் இந்த காட்சியை பார்க்க சகிக்கில இனியும் அவமானப்பட வேண்டாம் செத்துடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாள் பிள்ளைகளை கூப்பிட்டு தெருவில் இறங்கினான் வீதியில் நடந்தா அவளை பார்த்தவர்கள் எல்லாம் பரிதாபப்பட்டார்கள் சாப்பிடுவதற்கு எங்கள் வீட்டுக்கு வாமா அப்படின்னு அழைக்கிறாங்க ஆனால் நல்லதங்கால் மறுத்து விட்டார் உடனே காட்டு வழியாக பிள்ளைகளை கூட்டிட்டு போனாள் பாலும் கிணறு தேடி போனாள் அண்ணன் வந்தால் அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக போகும் வழியெல்லாம் ஆவார செடிகளை ஒடுத்து போட்டு நல்லதங்காலும் பிள்ளைகளும் நெடுந்தேறம் வந்துவிட்டார்கள் ஒரு கிணறு காணும் அப்போ அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த சிறுவர்களை ரொம்ப தாகமா இருக்குப்பா இங்க எங்க கிணறு இருக்கு அப்படின்னு கேட்டாங்க உடனே ஒரு சிறுவன் ஓடிச்சென்று ஆழமுள்ள பாலங்கிணற்றை காற்றினால் நல்லதங்கால் பிள்ளைகளோடு அங்க போனாள் கணவன் கண்ணில் படுமாறு தாலியை கலற்றி கிணற்றுப்படியில் படியில் வைத்தாள் அண்ணன் கண்ணில் படுமாறு பாலூட்டும் சங்கை கிணற்று மேட்டில் வைத்தாள் அன்னி கொடுத்த அழுகல் தேங்காயை ஓர் ஓரத்தில் வைத்தாள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கிணற்றில் தூக்கி போட்டால் ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து பயந்து அம்மாவின் காலை கட்டிக்கொண்டு கொண்டு அழுதனை காலை கட்டிய பிள்ளைகள் இழுத்து போட்டால் கிணற்றில் ஒவ்வொன்றையும் இப்படி ஆறு பிள்ளைகையும் போட்டுவிட்டால் மூத்த பிள்ளை நல்லதாங்களுக்கு பிடிபடாமல் ஓடினாள் என்னை மட்டும் கொள்ளாதே அம்மா என்னை பெற்ற மாதாவே உன்னை கெஞ்சி கேட்கிறேன் என்னை தப்பித்த வீழ்க்க விடுமா தகப்பன் வந்தால் நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னான் உடனே ஓடிய பிள்ளைகளை நல்லதங்கால் ஆட்டு இடையர்களுக்கு வைத்து பிடிக்கச் சொன்னாள் இடையர் இடையர்களுக்கு விஷயம் தெரியாது தாய்க்கடங்காத தருதலை பிள்ளை என்று நினைத்து ஆணை பிடித்து கொண்டு வந்து நல்லதங்காளிடம் விற்று போய்விட்டார்கள் நல்லதங்கால் கதறி அழுத மூத்த பிள்ளை மகனையும் கிணற்றுக்குள் போட்டுவிட்டாள் பிறகு தானும் குதித்தாள் நல்லதங்காலும் ஏழு பிள்ளைகளும் இறந்து மிதந்தார்கள் நல்லதங்காலுக்கு பதினாறு அடி கூந்தல் அவள் கூந்தல் கிணறு பூராவும் பிரிந்து பறந்து கிடந்தது பிள்ளைகளும் தெரியவில்லை கிணற்றுக்கு தண்ணீரும் தெரியவில்லை நல்லதங்காலின் கூந்தல் மட்டுமே கிணறு முழுவதும் தெரிந்தது நல்லதங்கால் புறப்பட்டு வந்த சில நாட்களிலே மானாமுதலில் நல்ல மழை பொய்தது பயிர்கள் திக்கு முக்காடாக விளைந்தன நாடு செழிப்படைந்தது காசிராஜா தன் மனைவியின் நல்லதங்காலையும் தன் பிள்ளைகளையும் அழைப்பதற்காக ஊருக்கு வந்தான் நல்ல தம்பி வேட்டை முடித்து வீட்டுக்கு வந்தான் தங்கச்சியை காணவில்லை தங்கச்சி பிள்ளைகளையும் காணவில்லை என்று பதிதிரித்து போனான் மூலி அலங்காரை பார்த்து என் தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைகளும் எங்கே என்று கேட்டான் மூலி சுழு வாய் கூசாமல் போய் சொன்னாள் ஜீரக சம்பா சோறு ஆக்கி போட்டேன் பத்து வகை காய்கறியை வைத்தேன் சாப்பிட்டு போனாங்க அப்படின்னு போய் சொன்னான் தம்பி இதை நம்பவில்லை பக்கத்து வீடுகளில் போய் கேட்டான் அவர்கள் நடந்ததை நடந்தபடியே சொன்னார்கள் பிள்ளைகளை பட்டினி போட்டதை சொன்னார்கள் அவ்வளவுதான் நல்ல தம்பிக்கு மீசை துடித்தது கண்கள் சிவந்தது பக்கச்சதையெல்லாம் பம்பரம் போல் ஆடியது தங்கையை தேடி காட்டி வெளியே போனான் பதறி பதறி போனான் நல்லதங்கால் ஒடித்து போட்டு ஆவாரஞ்செடிகள் வழிகாட்டினான் தம்பி பாலும் கிணற்றின் பக்கம் வந்தான் உள்ளே எட்டி பார்த்தான் ஐயோ தங்கையும் பிள்ளைகளும் சித்து மிதந்தார்கள் நல்ல தம்பி ஓங்காரம் இட்டு கதறி கதறி துடித்து அழுதான் தங்கச்சி தங்கச்சி என்று தரையில் புரண்டு அழுதான் அம்மா அம்மா என்று அடித்து புரண்டு அழுதான் இப்படி அழுது புரண்டு கொண்டு இருந்த காசிராஜனும் அங்கே வந்துவிட்டான் பிள்ளைகளையும் மனைவியும் பிணமாக பார்த்தான் மனைவியை கட்டி கொண்டு கதறி அழுதான் நல்ல தங்காளியும் பிள்ளையும் வெளியே எடுத்து தகனம் செய்தார்கள் நல்ல தம்பி தன் மனைவி மூலி அலங்காரையை பழிவாங்க நினைத்தான் அவளை மட்டுமல்ல அவள் குளத்தை பழிவாங்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தான் மூலி அலங்காரின் உறவினர்கள் உட்காரும் இடத்தில் இடிபந்தல் போட்டான் இடிபந்தத்தை தட்டிவிட்டான் எல்லோரையும் கொன்றான் மூலி அலங்காரியும் கடைசியில் அறிவாளால் வெற்றி கொண்டான் இத்துடன் இந்த குதை முடியவில்லை தம்பி ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான் அதே போல காசிராஜனும் ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான் இவ்வாறு இரண்டு குடும்பங்களுமே கூண்டோடு அழிந்தன இறப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா வறுமை ஒரு பக்கம் மூலி அலங்காரின் கொடுமை மறுபக்கம் வறுமை கொடியது பசு கொடியது பட்டினி கொடிவது அதைவிட கொடியது மனிதமற்ற செயல் அண்ணன் தங்கை பாசம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று மெச்சிய சிவனும் பார்வதியும் அங்கே தோன்றினார்கள் தற்கொலை செய்த நல்லதங்கால் அவளது பிள்ளைகளை உயிர் பெற செய்ததோடு நல்ல தம்பியும் உயிர்ப்பித்தான் அப்போது நல்லதங்காலும் நல்லதம்பியும் நாங்கள் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும் மனித பிறவி எடுத்து மாண்டவர்கள் மீண்டும் உயிர் பெற்றார்கள் என்ற வரலாறு ஏற்பட வேண்டாம் எனவே நாங்கள் இறந்ததாகவே கருதி அருள் புரிய வேண்டும் என கூறினார்கள் சிவனும் அவ்வாறே அவர்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் இந்த ஒரே காரணத்துக்காக நல்லதங்கால் தெய்வமாகிவிட்டாள் இன்றும் அர்ச்சனாபுரத்தில் வயல்வெளிக்கு மத்தியிலே கோயில் கொண்டுள்ளால் நல்லதங்கால் கருவறையில் நல்லதங்கால் சிலை கம்பீரமாக வடிவ வடிவமைக்கப்பட்டு உள்ளது ஏழு குழந்தைகளின் சிலை இன்னொரு சன்னதியில் இருக்கிறது அருகிலே நல்லதம்பியும் வீற்றிருக்கிறார் சற்று தொலைவில் ஒரு பாலடைந்த கிணறும் சிதந்து போய் காணப்படுகிறது நல்லதங்கால் குழந்தைகளுடன் மக்களை செய்து கொண்டதே இங்கேதான் என்று கிராம மக்கள் இன்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் ஏராளமானோர் நல்லதங்காலை குலதெய்வமாக இன்றும் வழிபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள்